எல்லாத்துக்கும் வணக்கங்க. உடுமல்பேட்டையிலேருந்து மாட்டாவரி ஆனந்த். இப்போ நம்ம பார்க்குற மொட்டை பார்த்திங்கன்னா ஈனு இருக்குங்க. கண்ணு கெடேரிக்கன் போட்டிருக்கு. இன்றைக்கி தான் ஈனு இருக்குங்க. பல்லு பார்த்திங்கன்னா 6 பல்லு தானுங்க. 6 பல் கெடேரி. இப்போ ஈனு இருக்கிறது ரெண்டாம் நீத்து. நல்ல ஓவர் சைஸ் கெடேரிங்க. நல்ல ப்ரீடு கெடேரி. நல்ல ஜாதி கூறான கெடேரி. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குங்க. எந்த வையம் கிடையாதுங்க. கறவை சொரப்பெல்லாம் நல்லா இருக்குங்க. 4 காம்பு நல்லா மச்ச காம்புங்க. சுழி சுத்தமெல்லாம் நல்லாயிருக்கு. நல்லா பியூர் HF கெடேரிங்க. நல்ல ப்ரீட் கெடேரி. நல்ல ஓவர் சைஸான கெடேரிங்க. இந்த கெடேரி எப்போ இருந்தாலும் ஒரு நாளைக்கு 25 லிட்டர் கறக்குங்க. 2 நேரம் சேர்த்து ஒரு நாளைக்கு. கண்ணுக்குட்டிக்கு சுழியெல்லாம் சுத்தங்க, நல்லாயிருக்கு. எந்த ஒரு வையம் இல்லைங்க. நல்லா ப்ரீடு கெடேரிங்க இது. இந்த கெடேரி பிடிச்சிருந்துன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.